மா கொஞ்சமாவது நல்லா இருக்கா ஆமா சார் அசிங்கமாத்தான் இருக்கு அறிவு இருக்கா மூளை இருக்கா சைக்கிள்ல வர திமுரு ரோட்ல யார் வராங்க போறாங்கன்னு பாக்குறதுல நான் எப்படி ரோட்ல நடக்குறது நடக்காதீங்க போடுங்க உன்ன சும்மா விட போறது இல்ல பொண்ணுன்னா லட்சணமா அடக்க ஒடுக்குமா வரவானா கண்ணா பின்னா எங்கயோ பாத்துக்கிட்டு சார் நான் எங்கேயும் பார்க்கல சார் உங்களையே தான் பாத்துக்கிட்டு இருந்தேன் அது என்னன்னு தெரியல உங்க முகத்துல அப்படி ஒரு தேஜஸ் அப்படியா ஆமா சார் உங்களை பாத்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சு யார் பண்ணி என்னமா இங்க தகராறு

இந்த அழுக்கு டிரஸ்ஸோட ஆஃபீஸ்க்கு போனா கெட் அவுட்டுன்னு கத்துவாரு இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு போகாமலே இருக்க முடியாது ஏற்கனவே நான் லேட்டு எப்போ வீட்டுக்கு போய் எப்போ டிரஸ்ஸை மாத்தி என் வீடு பக்கத்துல தான் இருக்கு கூட வாம்மா புதுப்படமையா இருக்கே கிராமத்துல என் அண்ணன் மகன் இருக்கா அவளுக்காக இதை எடுத்து வச்சேன் ஆபத்துக்கு தோஷம் இல்ல நீ கட்டிக்கமா ரொம்ப நன்றிம்மா சாயங்காலம் ஆஃபீஸ்ல இருந்து வரப்போ திருப்பி கொடுத்துறேன் ஏ சொரியாச்சு உனக்கு ஏதோ டிரஸ் எதுவா இருந்தா உனக்கு என்ன

Bico. நோட மாட்டோம் செய்து பிளீஸ் இல்ல மாட்டேன் நீ கொலகாரம் தான் போலீஸ் கொலகாரனுக்கு இவ்வளவு மரியாதையா புடிங்க

பொது மக்கள் சேர்ந்து வந்து ஓட்டல எடுத்துருவா அப்புறம் மாமிக்கு தானியோ எல்லாரும் சேர்ந்து குழப்பீங்க மாமி நீங்க கொஞ்சம் உட்காருங்க என்ன நடந்தது போயிட்டு இருந்தா நீங்க வேலை முடியாது

யாரங்க உள்ள வீட்ல யாரும் இல்லையா அம்மா யார் அது ஐயோ நீங்களா கொக்கு கொள்ள மூச்சு சத்தம் போட்டா சார் மிஸ்டர் ஐயா பிரதர் அண்ணே அண்ணே என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க நான் ஒரு தப்பும் செய்யல செஞ்சா தப்பு செஞ்சேன் எனக்கு வேலை கிடைக்கும்னு ஆசையா நான் இன்டர்வியூக்கு வந்தா என்ன கொலகாரங்க சொல்லி கலாட்டா பண்ணி ரகல பண்ணி ஆபீஸ விட்டே துரத்திட்டேன் நான் துரத்தல நீங்களா ஓடிட்டீங்க நான் ஓடலைன்னா என்ன பிடிச்சு ஜெயில்ல எல்லாம் போட்டிருப்பாங்க இதெல்லாம் நீங்க கொலை பண்றதுக்கு முன்னாடியே யோசிச்சு இருக்கணும் சார் அப்போ என்ன கொலைகாரன்னே முடி பண்ணிட்டியா பின்ன சட்டை எல்லாம் கரையா இருந்தது சட்டையில சிவப்பு கரையா இருந்தா அவளா கொலகாரனா அப்போ இந்த நாட்டுல ஒரு பாயை கூட ஹோலி பண்டிகை கொண்டாட முடியாது இத பாரு பொண்ணு என் சட்டையில பார்த்தது பெயிண்ட் சிவப்பு கலர் பெயிண்ட் ஓஹோ ஒத்தைய மேல கொட்டிட்டான் அப்படியா சரிங்க நான் போயிடுறேன் அவ்வளவு சீக்கிரமா நீ போயிட முடியுமா முதல்ல நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்த புடவை கொடுத்துட்டு போலான்னு தான் புடவைய கொடுக்கலாம்னு வந்தியா ம் இந்த வீட்ல ஒரு பெரியம்மா அவங்க தான் எனக்கு கொடுத்தாங்க நான் சைக்கிள்ல வரப்போ கீழே விழுந்துட்டனா Dress பூரா சேரா போச்சு அத பார்த்து அந்த பெரியம்மா பரிதாபப்பட்டு ஓ அந்தம்மா கொடுத்த புடவையா இது புடவை கழட்டு

நல்லா திரும்புங்க பார்வதி பதகே என்னடா வாசிக்கிறமசுவ சொல்றானே இது கர்நாடக சங்கீதம் விடா களக்குத்தாடி மேல வாசிக்கிற என் குரு இப்படிதான் சொல்லி கொடுத்திருக்காரு முடிஞ்சா என் தாளத்துக்கு நீ பாட சுரா சுர பாவனா சுந்தரண அரவிந்தானந்த சுந்தர அரவிந்தானந்த பரா பரமேஸ்வரா பா இருங்க நான் எவ்வளவு உழைச்சி இழைச்சு பாடிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கூட ரசனையே இல்லாம போயிட்டேண்டா இப்படி. ஹ்ம் என்ன? நான் இப்போ என்ன ராகம் பாடने சொல்லுங்க பார்க்கலாம். அப்பா, உங்க காதுல இருக்கிற பஞ்ச எடுத்துருங்க. மாட்டேன்டா. இத எடுத்தேன்னா உங்க அம்மா என்ன பாடியே கொன்னுடுவாங்க. வாங்க இங்கே. வாடா. வாங்க. உட்காருங்க. அம்மா, பஞ்ச என்ன பஞ்சு பஞ்சு. இப்ப பாடுறேன் கரெக்ட்டா கேட்டு சொல்லுங்க. ததரீனனன தனனனனன என்ன ராகம்?

ஆனா புடவையோட ஓடிட்டாலே போனா போட்டுண்டா என் வருத்தம் இல்ல நீ வேலைக்கு போற இடத்துல இப்படி இடைஞ்சல் வருதேன்னுதா அம்மா எனக்கு இப்ப வேலை பத்தி எல்லாம் கவலை இல்ல அந்த புடவைய பத்தி தான் கவலை நோட்டா வாங்கிட்டு இருக்க சொல்லியா அதான் சொல்லிட்டேன் திங்கக்காம இருந்து வெள்ளிக்காம வரைக்கும் சூரிய அம்மா எங்க போவாங்க எங்க வருவாங்க நீ என்னையா சொன்ன ஆபீஸ் வருவாங்க போவாங்க ஆபீஸ் வருவாங்க போவாங்க அவ்வளவுதானே சொன்ன போதாது சனிக்கிழமை எங்க போவாங்க வீட்டுலதான் இருப்பாங்க சரி ஞாயிற்றுக்கிழமை இன்னும் ரெஞ்சு ரூபா

என்ன தைரியம் இருந்தா என்ன பொறுப்பு இருந்தா வெயிட் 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 நான் உன்னை தொடவே இல்ல நீயா தண்ணியில விழுந்தா பொறுப்பு உன்ன என்ன பாரு இப்போ நான் உன்னை என்ன பாரு ஏய் யாரால கிட்ட வந்தீங்க நிர்வாணமாவோட விட்டுருவ செய்ய போற நான் உனக்கு தண்டனை கொடுக்க போறேன் முதல் தப்பு என கொலகாரண சத்தம் போட்டு எனக்கு வேலை கிடைக்காம செஞ்சது தப்பு எங்க வீட்டு படவை எடுத்துட்டு போயிட்டு இன்னும் திருப்பி கொடுக்காம இருக்கு இந்த யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டேன் போட்டுக்கோ உடம்ப நல்லா கவனிச்சுக்கோங்க இந்த வயசுல ஓடி ஆடி வேலை செய்யறது உங்க உடம்புக்கு ஆகாது நீங்க அடிக்கடி சொல்ற விஷயம் தானே நானே எழுதிட்டேன் ஆமா மாமி நிறைய தரம் கேட்டுட்டேன் யார் இவரு அடிக்கடி லெட்டர் மட்டும் போடுறீங்க நீங்க அவர் பாக்குறதே இல்லையா நோக்கம் அந்த விவரம் எல்லாம் வேண்டாம் ஏதோ எனக்கு ஏற்பட்ட உறவு பந்தம் எல்லாம் என்னோடய இருக்கட்டும் முதல்ல அந்த லெட்டரை கொண்டு போய் நீ போஸ்ட்ல போடு ஏண்டா ராஜு நீ இங்கேயா இருக்க பாருங்க மாமி பழைய இதை பொழிஞ்சு கொஞ்சமா மோர் விட்டு பிசைஞ்சு வச்சிருக்க சாப்பிடாமே வந்துட்டான் அதுக்கு என்ன ராஜு ராஜு இங்கே சாப்பிட்டுட்டு போறான் டேய் சங்கர் என்ன இருக்கோ அதெல்லாம் வெயிடா மாமி வேணாம் மாமி வந்த உடனே சங்கர் கையில ஒரு கப் காபி சாப்பிட்டாச்சு இப்ப வேலை விஷயமா என்னவோ மாமி ரெண்டு வருஷமா அவனு வேலைக்கு அலைஞ்சிட்டு இருக்கான் ஒண்ணுமே அமைய மாட்டேங்குது எதுக்கும் அதிர்ஷ்டம் வேணும்ல கவலைப்படாத ராஜா ராஜுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும் வருவான் அவங்க அப்பா இருந்து அவனை வளர்த்து படிக்க வச்சிட்ட எனக்கும் வயசாயிட்டே போகுது சீக்கிரமா அவன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டான் அதுவே எனக்கு போதும் யக்கர இல்ல அம்மா அவங்க வெளியில இருக்காங்க சின்னம்மா மட்டும் தான் இருக்காங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பின்ன பாத்ரூம் குளிப்பாங்க ஆலை பாரு ஹலோ ஹலோ என்னங்க என்னங்க நீங்க தான் வேணும் உங்ககிட்ட மணந்திருந்து பேசணும் நான் ரொம்ப நொந்து போயிருக்கேங்க நீங்க பாக்க முடியாது தெரியுங்க நீங்க குளிச்சிட்டு இருக்கதா சொன்னாங்க கொஞ்சமா கதவு திறந்தீங்கன்னா உங்கள பார்க்க முடியும் தப்பா நினைத்துல இல்லீங்க ஸ்விம்மிங் பூல்ல உங்ககிட்ட தாறுமாறு நடந்துக்கிட்டேன் இல்லீங்களா அதுக்கு மன்னிப்பு கேட்கலாம்னு வந்திருக்கேன் எனக்கு மன்னிப்பு தேவையில்ல நீங்க முதல்ல போங்க அப்படி சொல்லக்கூடாதுங்க குளிச்சிட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல பரவாயில்லைங்க ஒரு நிமிஷம் நீங்க வெளியில வந்தாலும் சரி என்ன உள்ள கூப்டாலும் சரி நான் செஞ்ச அயோக்கியத்தனத்துக்கு டக்குனு மன்னிப்பு கேட்டு நான் உடனே போயிடுவேன் என்ன நம்பலாங்க ஞா நா சரிங்க ஏங்க நல்ல வாசல்ல வருதே என்ன சோப் யூஸ் பண்றீங்க ஏங்க சரிங்க இன்னமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க

அதுவும் கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணு புடவை இல்லாம தண்ணியில நிக்க வச்சுட்டேனு ஊரை குட்டி தமக்குடிச்சு நீங்களே இதை சொல்லி தொலைப்பீங்க போல இருக்க அப்போ இந்த விஷயத்தை விஷயத்த